அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு உதவி. கதையாசிரியர் சசிகலா சாந்தாராம். காலை டிஃபன் தயாரிப்பதில் நித்யா ஈடுபட்டிருக்க அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நேரம் கழித்து எழுந்த நரேன் தோட்டத்துக்கு வந்தான். அங்கு வந்த தாய் லட்சுமி செம்பருத்தி பூக்களை பூஜைக்கு பறித்து கொண்டிருக்க, அம்மா அப்பா எங்கேம்மா காணோம்? அவர் விடிய காலையில எழுந்து போயிட்டாருப்பா. அவர் சிநேகிதருக்கு இரண்ணி ஆபரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில இருக்காராம். துணைக்கு யாரும் இல்லைன்னு போயிருக்காரு. சாயந்தரமா தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டு போனாரு. அங்கிருந்து துணி துவைக்கும் கல்லின் மீது அமர்ந்தவன், ஏமா அப்பாவுக்கு என்ன சின்ன வயசா, அறுபது மேல ஆக போகுது, இவரே பிரஷர் மாத்திரை சாப்பிட்டு இருக்காரு, ஏன் இப்படி வெளியில அலையிறாரு? அவன் குரலில் கோபம் தெரிந்தது. என்னப்பா செய்யறது, சின்ன வயசுல இருந்தே அடுத்தவங்களுக்கு உதவ பழக்கப்பட்டுட்டாரு. தன்னால முடிஞ்சத அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைக்காரு. அதை தடுக்க முடியுமா? தடுத்துதான் ஆகணும். போன வாரம் டாக்டர் கிட்டே செக்கப்புக்கு போனப்ப பிரஷர் குறையவே மாட்டேங்குது, உப்பு குறைச்சு சாப்பிடுங்க, வெயில்ல அதிகம் அலையாதீங்க என்று டாக்டர் சொன்னாரு. இவர் கேக்குற மாதிரி தெரியல. நாளைக்கு இவர் படுத்துக்கிட்டா யாரு பாக்குறது? ஏன்பா அப்படி சொல்ற? அவர் சுறுசுறுப்பா ஆரோக்கியம் தானே இருக்காரு, அவரெல்லாம் முடியறதெல்லாம் செய்யறாரு, நீ ஏன் கோபப்படுற? உங்களுக்கு நான் என்ன சொல்ல வாரேனே புரியல. அடுத்தவங்களுக்கு உதவி செய்த வரைக்கும் போதும், வரட்டும், வீட்டுல ரெஸ்டா இருக்கணும்னு கண்டிச்சு சொல்ல போறேன். மாலை நேரம் மேல் துண்டால் முகத்தை துடைத்தபடி உள்ளே நுழைந்தவரை ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த நரேன் அழைத்தான். அப்பா இங்க வாங்க. எங்க போயிட்டு வாரீங்க? அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு போனேன் நரேன். என் ஃப்ரெண்டு ஆபரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில இருக்கான், அவனுக்கு உதவிக்கு இருந்துகிட்டு வாரேன். உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உங்க ஆரோக்கியம் தான் முக்கியம், உங்க உடம்ப பாருங்க, வயசாயிடுச்சு, அலைய வேண்டாம்னு சொல்றத கேட்க மாட்டீங்களாப்பா? என்னடா இது, மனுஷனா பிறந்துட்டோம், அடுத்தவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவி செய்யறது தப்பா? என் உடம்பு நல்லா தானப்பா இருக்கு, நீ கவலைப்படாத அப்பா. அப்படி நினைச்சுக்கிட்டு உங்க உடம்ப நீங்களே கெடுக்காதீங்க. நாளைக்கு நீங்க படுத்தா நாங்க தானே சிரமப்படணும், அதை புரிஞ்சுக்கோங்க. இனி இது மாதிரி உதவி செய்யறன்னு அனாவசியமா வெளியே அலைய வேண்டாம், வீட்டிலே ரெஸ்ட் எடுங்க. ஒரு வயசுக்கு மேல பிள்ளைங்க சொல்றதை கேட்கணுமாப்பா? உங்க நல்லதுக்கு தானே சொல்றேன், புரியுதா? சரிப்பா, நீ கோபப்படாதே, இனி எங்கேயும் போக மாட்டேன், போதுமா? சொன்னவரின் குரலில் வருத்தம் இளையாடுவதை லட்சுமியால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு வாரமாக மகன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வீட்டிலே இருந்தார். ஆனால் சுறுசுறுப்பாக இல்லாமல் எப்பொழுதும் சோர்ந்து படுத்தபடியே. லட்சுமிக்கு அவரை பார்க்க சங்கடமாக இருந்தது. என்னங்க வெளியே போகாட்டி என்ன, வீட்டுக்குள்ளேயே பொழுது போக எவ்வளவோ விஷயம் இருக்கு, எங்க சுவாமி புத்தகங்கள் இருக்கு, எடுத்து படிங்க, ஏன் இப்படி சோர்ந்து படுத்திருக்கீங்க?
இல்லை லட்சுமி, கோவில்களை பத்தி புத்தகத்துல படிச்சு தெரிஞ்சுக்கிறத விட நேரில போய் தெரிஞ்சுக்கணும்னு பிரியப்படியவன் தான் நான். ஒரு வாரமாக வாக்கிங் மட்டும்தான் போறேன். வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறது கஷ்டமா இருக்கு. என்ன செய்யறது? நரேன் சொல்றதிலும் ஒரு நியாயம் இருக்கு. அடுத்த வாரம் நரேனுக்கு இரண்டு நாள் லீவு வருதாம். எல்லோரும் திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம்னு சொன்னான். எல்லாம் உங்களுக்காகத்தான், சந்தோஷம்தானே. அம்மா தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் நித்யாவின் தங்கை குழந்தைக்கு காது குத்தி முடி இருக்காங்களாம். வர சொல்லி போன் பண்ணிருக்காங்க. நானும் நித்யாவும் போயிட்டு வந்துடுறோம். அப்பாவை வெளியே எங்கும் அலைய வேண்டாம்னு சொல்லி வைங்க. இருவரிடம் விடைபெற்று மனைவியுடன் காரில் கிளம்பினான் நரேன். கோவில் விசேஷம் முடியல. மாலை நான்கு மணி ஆயிட்டு. நாலு மணி நேரம் போகணும். நித்யா கிளம்பு. தங்கையுடன் பேசிக் கொண்டிருந்த நித்யாவை அவசரப்படுத்தி அழைத்து கொண்டு புறப்பட்டான். பனிக்காலம் என்பதால் ஆறு மணிக்கு இருட்ட ஆரம்பிக்க சீரான வேகத்துடன் வந்து கொண்டிருந்த கார் திடீரென்று நரேனின் கட்டுப்பாட்டை இழந்தை ஓட திடுக்கிட்டு பிரேக்கை அழுத்தி வண்டியை நிறுத்தினான். கடகடவென்ற சப்தத்துடன் வண்டி நிற்க என்னாச்சு? நித்யாவின் முகத்தில் அதிர்ச்சி. கதவை திறந்து இறங்கி பார்த்தவன் வண்டியில் ஆக்சில் உடைந்திருக்க நல்ல வேளை பெரிய விபத்திலிருந்து தப்பியதை உணர்ந்தான். நித்யா, இனி வண்டி கிளம்பாது, ஆக்சில் உடைஞ்சிருக்கு, சரி பண்ணினால்தான் எடுக்க முடியும். புதுக்கோட்டைக்கு இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப என்ன செய்யறது? பொழுது இருட்டிட்டு வருது. அவன் குரலில் பதட்டம். கையிலும் கழுத்திலும் நகைகள் போட்டுக்கொண்டு இப்படி தனியாக அவனுக்கு மேல் பயந்தாள் நித்யா. காரை போட்டுட்டு வர்ற பஸ்ல எதுலயாவது ஏறிட்டு போயிடுவோங்க. இப்படி நடு ரோட்ல நிக்கவா முடியும்? தூரத்தில் கார் வெளிச்சம் தெரிய அருகில் நெருங்கியவுடன் கையசைத்து காரை நிறுத்தினான். முன்பக்கத்தில் டிரைவருக்கு அருகில் உட்கார்ந்திருந்த பெரியவர் கார் கண்ணாடியை இறக்கி காரின் முன் பரிதவிப்புடன் நிற்கும் அவர்களை பார்த்தார். என்னாச்சு? டயர் பஞ்சரா? மாத்தணுமா? இல்லைங்க, ஆக்சில் உடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம். நாங்க தேவக்கோட்டைக்கு போக வேண்டியவங்க. தஞ்சாவூருக்கு ஒரு விசேஷத்துல வந்தோம். இப்ப என்ன செய்யறதுன்னு புரியல. நீங்க ஏதாவது உதவி பண்ண முடியுமா? சிறிது யோசித்தவர், ஒன்னு செய்யுங்க, என் டிரைவர் உதவியோடு வண்டிய ஓரமா நிறுத்தி பூட்டிக்கிட்டு என்னோட வாங்க. புதுக்கோட்டையில் தான் என் வீடு. புதுக்கோட்டை போனதும் டிரைவரோட மெக்கானிக்கை அனுப்பி சரி செய்து எடுத்துக்கிட்டு வரலாம். என்ன சொல்றீங்க? அவர் சொல்லும் யோசனை சரியென்று தோன்ற வண்டியை அவர் சொன்னபடி ஓரமாக நிறுத்தி பூட்டினான். அவர்கள் காரின் பின்புறம் ஸ்கிரீன் போட்டிருப்பதிலிருந்து அவர்கள் முஸ்லிம் என்பது அவனுக்கு தெரிந்தது. பெரியவரின் அருகில் நரேன் ஏறிக்கொள்ள பின் சீட்டில் அமர்ந்திருந்த பெண்கள் நகர்ந்து இடம் கொடுக்க நித்யா அமர்ந்து கொண்டாள். அவர்கள் முன் பலகாரங்களும் காப்பியும் கொண்டு வந்து வைக்க, வேண்டாங்க, காப்பி மட்டும் எடுத்துக்கிறோம், கார் ரிப்பேர் ஆகி வந்து ஊருக்கு போனால் போதும், வயசான அப்பா அம்மா தனியாக இருப்பாங்க நரேன் சொல்ல, எங்க டிரைவரோடு மெக்கானிக்கை அனுப்பி இருக்கேன், ஒரு மணி நேரத்துல சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுவாங்க, கவலைப்படாம சாப்பிடுங்க. நடந்த சம்பவத்தை சொல்லாமல் கிளம்ப நேரமாச்சு, வந்துடுறோம் என்று தகவல் மட்டும் வீட்டுக்கு சொல்லுங்க. பெரியவரை நன்றியுடன் பார்த்தார். வண்டியை ரிப்பேர் பண்ணி டிரைவர் எடுத்து வர அதற்குரிய பணத்தை கொடுத்தவன் அவர்களிடம் விடைபெற்று கிளம்பினான். வாசல் வரை வந்த பெரியவரிடம், ரொம்ப நன்றிங்க, இக்கட்டான சமயத்தில் உதவி பண்ணினீங்க.
அது மட்டுமல்ல, நல்ல உபசரிப்பு கொடுத்தீங்க. உங்களை நாங்க என்னைக்கும் மறக்க மாட்டோம். என்ன தம்பி இது, இந்த சின்ன உதவி போய் இவ்வளோ பெருசா சொல்றீங்க? இந்த உலகத்துல மனிதர்களாக பிறந்திருக்கோம். இந்த உடம்பு மண்ணுக்கு போற வரைக்கும் நம்மளால முடிஞ்ச உதவியை பிறருக்கு செய்யணும். அதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்ததற்கு அவருக்கு நான் நன்றி சொல்லுறேன். போயிட்டு வாங்க தம்பி. போன் மணியடிக்க எடுத்து பேசினான் நரேன். படுக்கையில் புரண்டபடி இருக்கும் அப்பாவிடன் வந்தான். அப்பா, உங்க ஃப்ரெண்டு துரைசாமி கிட்ட இருந்து போனு. அவர் பேத்திக்கு வரன் விஷயமா விசாரிக்க சென்னைக்கு போகும்போது துணைக்கு வர்றதா சொல்லிருந்தீங்களா? அவர் நாளைக்கு காரில் புறப்படுறாராம். உங்களை அவசியம் வர சொன்னாரு. போயிட்டு வாங்கப்பா. உற்சாகத்துள்ளலுடன் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தார். நிஜமாதான் சொல்றியா நரேன்? நான் இத போல என்னால முடிஞ்ச சிறு சிறு உபகாரம் இனி செய்யலாமா? உனக்கு ஒன்னும் வருத்தம் இல்லையே? அப்பாவின் கரங்களை அன்புடன் பற்றியவன். தேவைப்படுறவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை செய்வது எவ்வளோ உயர்ந்த செயல் என்கிறதை அனுபவபூர்வமா உணர்ந்துட்டேன். கடவுள் படைச்ச இந்த உடம்பு மண்ணில் போற வரைக்கும் நம்மால என்ற உதவியை அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிறத உங்க மூலமா தெரிஞ்சுக்கிட்டேனப்பா. கடவுள் உங்களுக்கு அதுக்கான உடல் ஆரோக்கியத்தையும் மனபலத்தையும் கொடுப்பாரு. போயிட்டு வாங்கப்பா. மகனை பாசத்துடன் அணைத்து கொண்டார்.